Vimal, Karunas நடிப்பில் போகுமிடம் வெகு தூரமில்லை படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியுள்ளது. ஷாக் ஒன்பது பிக்சார்ஸ் சார்பில் சிவா கிலாரி தயாரிப்பில் நடிகர் Vimal மற்றும் கருணாஸ் முதன்மை பாத்திரங்களில் நடிக்க, அறிமுக இயக்குனர் மைக்கேல் கே ராஜா இயக்கத்தில் மாறுபட்ட களத்தில் மனதை உருக வைக்கும் அழகான திரைப்படமாக உருவாகியிருக்கும் படம் போகுமிடம் வெகு தூரம் இல்லை. விரைவில் திரைக்கு வரவிருக்கும் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனர் VettriMaran வெளியிட்டார். நடிகர் Vimal மற்றும் கருணாஸ் கதாபாத்திரங்களின் பின்னணியில் ஒரு காரும் இடம்பெற்றிருக்கும் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தவுடனே உணர்வு பூர்வமான கதைக்களத்தில் அற்புதமான அனுபவம் தரும் திரைப்படமாக இருக்குமென்பதை உறுதி செய்வதாக இருந்தது. மிக வித்தியாசமானதாக அமைந்துள்ள ஃபர்ஸ்ட் லுக் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை குவித்து வருகிறது. இறந்தவர்களின் உடல்களை எடுத்துச் செல்லும் மார்ச்சுவரி வேன் ஓட்டும் நாயகன் Vimal தனது அவசர பணத்தேவைக்காக திருநெல்வேலி வரை ஒரு முக்கியமானவரின் உடலை எடுத்துச் செல்கிறார். சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு உடலை எடுத்துச் செல்லும் பயணம் தான் இந்த படத்தின் மையம். அந்த பயணத்தில் அவர் சந்திக்கும் மனிதர்கள், அவருக்கு ஏற்படும் அனுபவங்கள் மற்றும் தடங்கல்களை தாண்டி அவர் எப்படி சென்றடைகிறார் என்பது தான் இப்படத்தின் கதை. தமிழ் சினிமாவின் வழக்கமான கமர்ஷியல் அம்சங்களில் இருந்து மாறுபட்டு ஒரு வித்தியாசமான களத்தில் மனதில் புன்னகை வர வைக்கும் வாழ்க்கை அனுபவங்களுடன் அழகான படைப்பாக இப்படத்தை உருவாக்கியுள்ளார் அறிமுக இயக்குனர் மைக்கேல் கே ராஜா. சென்னையிலிருந்து திருநெல்வேலி வரை செல்லும் பயணம் படத்தின் மையம் என்பதால் படம் தமிழ்நாடு முழுக்க பட இடங்களில் படமாக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மற்றும் சென்னையில் படத்தின் முக்கிய காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையிலான திரைப்பயணத்தில் தான் ஏற்றிராத வித்தியாசமான பாத்திரத்தில் நாயகனாக Vimal நடித்துள்ளார். கருணாஸ் மிக முக்கியமான பாத்திரத்தில் நடித்துள்ளார். இவர்களுடன் மேரி ரிக்கெட்ஸ், ஆடுகளம் நரேன், மனோஜ்குமார், பவன், அருள்தாஸ், தீபா சங்கர், சார்லஸ் வினோத், வேல ராமமூர்த்தி ஆகியோர் இணைந்து நடித்துள்ளனர். படத்தின் முழு படப்பிடிப்பும் முடிந்த நிலையில் தற்போது போஸ்ட் புரடக்ஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. படத்தின் டீசர், டிரைலர் மற்றும் இசை வெளியீடு குறித்த அறிவிப்புகள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். நடிகர் விமலுக்கு இந்த திரைப்படம் ஒரு திருப்புமுனையாக அமையும் என்று எதிர்பார்க்கலாம்.